இங்கே பார்த்தீங்களா நாட்டுக்கம்பு. நாட்டுக்கம்பு இது வந்து குதிரவாளி இதே மாதிரி தான் இருக்கும். இது வந்து என்ன அரிசி? குதிரவாளி. ரெண்டாவது வந்து சாமை அரிசி. பாருங்க, இது சாமை அரிசி. அப்புறம் இது சோளம், இது மல்லி, நாட்டு மல்லி. இது வந்து சோயா. இந்த மாதிரி எல்லாமே கிடைக்குங்க. இங்கே தோட்டத்துலேருந்து விளைச்சல் கொண்டு வந்து விற்கிறாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நிறையா பொருள் வாங்கணும். 5000 ரூபாய் 10,000 ரூபாய் அந்த மாதிரி வாங்கணும். அப்போ தான் உங்களுக்கு வாங்கி அனுப்ப முடியும். இது ஃபஸ்ட்டு இந்த கம்பு. Srinivasan Chef சேனல்ல இருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்களோட பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சதா இந்த கம்பு சோளம்? நான் நிறைய சேர்த்துக்கிறேன், தானியங்கள் தான் நிறைய சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது வந்து என்னன்னா கொள்ளு. இது கொள்ளு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லது, கொலஸ்ட்ரால் குறையும். அதனால கொள்ளு, இது வந்து கொள்ளு. இது மிச்சம் அப்புறம் போட்டுக்கிறேங்க. போட்டுக்கலாம்னா பிடிக்காது, கொஞ்சமாக இருக்குது. அப்போ இது வந்து என்ன போடலாம்? உளுந்தம்பருப்பு போடலாங்க. ரெண்டாவது. மூணாவது என்ன? இந்த சோயா போடலாங்க.
நாலாவது என்ன போடலாம்? பாசி பயிர் போடலாங்க. மிச்சமெல்லாம் வச்சிரு, நான் அப்புறம் வேற டப்பியில் போட்டுருவேன். ஏன்னா உங்களுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால பாருங்க. இது பாசிப்பயிர். ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன போடலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு வீடியோ உங்க கூட பேசணுங்கிறதுக்காக வந்துக்கிறேன். அப்படியே இது இதையும் இந்த பொருளெல்லாம் காமிக்கலாம், இதெல்லாம் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்துக்கிறேன். உங்களை சந்திச்சு பேசணும் இல்லைங்களா, அதுக்காக வந்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, வாங்கி அனுப்பி விட்றேன். தரமான பொருள். கீழே போயிடுச்சா, இது அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். கூட பேசிகிட்டே இதெல்லாம் கரெக்ட் பண்ணி மூடி வைக்கலாம். ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் வாங்க. நான் கமெண்ட் எந்திரிச்சா தான் பார்க்க முடியும், பார்க்குறேன். இதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இது என்னது, இதை போடலாம். இந்த மிளகாய் வேறு ஏதாவது போட்டுக்கலாம். இந்த உளுந்தெல்லாம் வந்துங்க நல்லா உசுன்னு நுரைக்கிங்க, அவ்வளோ நல்லா உளுந்து. இதில் போட்டுடலாங்க. இந்த நாட்டுக்கம்பு இதில் போட்டுடலாம். உங்கள் கூட பேசிகிட்டே எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக லைவ்ல வந்துக்கிறேன்.
அடுத்தது என்ன? இந்த வெள்ளை சுண்டல் போடலாங்க. அரை கிலோ கரெக்டாக இருக்குது டப்பா. சரிங்களா? ஓகேங்களா? இது வந்து கருப்பு சுண்டல் போடலாங்க. நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு பக்கத்தால் வச்சு காமிச்சிருக்கிறேன் போன லைவில், அதை பார்த்துக்கோங்க. இப்போ சீரகம் போடலாம். சீரகம் அப்படி எந்திரிச்சா உங்களுக்கு தெரியாது, அதனால தான் உட்காந்து போடுறேன். சீரகம் சீரகம் இதில் போடலாம். இதில் என்ன போடலாம்? 3 டப்பா இருக்கா? உள்ள கடுகு போடலாங்க. கடுகு கடுகு. இதில் என்ன போடலாம்? சோளம் போட்டாச்சு. இல்லை வெந்தயம் போடலாங்க. வெந்தயம், மிளகு வேறு டப்பாவில் போடலாம். மிளகு போட்டாச்சு. இந்த சாமை அரிசி போடலாங்க இதில். அழகாக இருக்கு அரிசி, டேஸ்ட்டு நல்லா எனக்கு பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, நான் இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். சாமை அரிசியும் கொள்ளும் கடைஞ்சோம்னு வச்சுக்கோங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ரசம் அதெல்லாம். இப்போ என்ன பண்ணலாம், மூடி போடலாங்க எல்லாத்துக்கும். அப்படியே இருக்கட்டுமா, நான் அப்புறம் மூடி விட்டுக்கிறேன். இது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு தட்டைப்பயிர் போடணும், நான் மாப்பிள்ளை சம்பா போடணும், மல்லி போடணும். இது பார்த்தீங்களா, நான் வந்து இங்கே வாங்கிட்டு வந்தேன். அழகாக இருக்குது இந்த பவுல். மூடி எங்கே?
இது வெந்தயம். இது இதோட முடி. இது வந்து சோயாவுக்கு வந்து இந்த முடி. இது எந்த முடி? இது ராய். ராய் இல்லை அது. இது வந்து கடுகு. பக்கெட் ஒன்று இருந்துச்சு, பக்கெட் காணும். இது கருகாப்பில் பொடிக்காக. இது கருப்பு சுண்டல். இது ஒரு பக்கெட். இது பக்கெட் பார்த்தீங்களா, அழகாக இருக்கு பார்த்தீங்களா பக்கெட். இன்னொரு பக்கெட் எங்கே வச்சேன்னு தெரியல. இங்கே ஒரு பக்கெட். இங்கே பாருங்க, பாசிப்பயிர். பாசிப்பயிர். இப்போதாங்க கமெண்ட் பார்க்குறேன். கமெண்ட்ல வந்துக்கிறாங்க.
டைம் பார்க்குறேன் வேல்முருகன். ஆண்டி நான் Okay friends, thank you friends. நான் இதோட இன்னைக்கு முடிச்சுக்கிறேங்க. எல்லா அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.